வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் அதிர்ஷ்டம் தர அதிர்ஷ்டமான அட்சய திருதி திருநாளுங்க இந்த நன்னாள். இந்த நன்னாள்ல நம்ம வாழ போற அதிர்ஷ்டமான வீடை வாங்க பார்க்கலாம். என்னங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு ஆவலா பாக்குறீங்களா? ஆமாங்க, எல்லா வசதிகளோட குறைந்த விலையில கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள ஒரு வீடு கிடைச்சா அதை விட அதிர்ஷ்டம் வேற என்னங்க இருக்கு? உலகத்திலே பெரிய பஸ் ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்க நம்மளோட கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான். அதை விட பல வசதிகளோட தரமான ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து திருச்சியில பஞ்சப்பூர்ல கொண்டு வர போறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல ஐடி பார்க்கு, பெரிய மார்க்கெட்லாம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இந்த பஞ்சப்பூர்ல ஒரு சின்ன இடம் வாங்கி போடணுன்றது நம்மளோட பல பேரோட கனவா இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சர்வெண்ட் இல்லாத வீடை பார்க்கறது ரொம்ப அதிசயமா இருக்கு. அப்படிப்பட்ட சர்வெண்ட்டுக்கு ஒரு சின்ன ரூமோட அவங்க தங்குற மாதிரி ஒரு வீடு நம்ம கட்டணும்னா அது எவ்வளவு சூப்பரா இருக்கும். இனிமேல் நம்ம இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு சூப்பரா இந்த வீடை அப்படியே கட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிறைய சிறப்பு அம்சங்கள் இந்த வீட்டுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
இன்னைக்கு திருச்சியே எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, யாரை எங்கே கேட்டாலும் பஞ்சவூர் பஸ் ஸ்டாப் கிட்ட என்ன வருது, இப்போ திருச்சியில் என்னென்ன டெவலப்மெண்ட் வருது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதனாலனா இன்னைக்கு திருச்சியே அடுத்த ஸ்டேஜ், அதாவது சென்னைக்கு அடுத்து திருச்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம மினிஸ்டர் வந்து கே என் நேரு அந்த அளவுக்கு நிறைய இது சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அப்டேட்ஸ் நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ் கூட கேட்டீங்கன்னா கூட பஞ்சூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து அசூர் வரைக்குமே அசுர வளர்ச்சி இருக்குன்னு சொல்லி நல்ல நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இடம் நல்ல டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்கு. அந்த பஞ்சூர் பஸ் ஸ்டாப் வந்துச்சுன்னா சென்னை கோயம்பேடு நாங்கள் அதை விட பெரிய லெவலில் நம்ம திருச்சி வந்து செம்ம செம்ம லெவலில் இருக்கும். அந்த இடத்த நோக்கி தான் நம்ம இன்னைக்கு திருச்சியில் இடம் இருக்கா, திருச்சியில் வந்து பஞ்சூர் பக்கத்தில் இடம் இருக்கா, வீடு இருக்கா, ஏதாவது வாடகைக்கு ஒரு மாதிரி ஏதாவது பிளா இடம் இருக்குங்களா, வீடு சொந்தமாக வாங்கிட்டு போகிறதுக்கு இடம் இருக்குங்களா, அந்த மாதிரி தான் இன்னைக்கு நிறைய பேர் எதிர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எதனால எதனால அதை எதிர்பார்க்குறாங்கன்னா, இன்னைக்கு பஞ்சூர் பஸ் ஸ்டாப் கிட்ட இன்னைக்கு மேக்ஸிமம் பீப்புள் போகிறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, சடனாக ஒரு இடத்தோட வேல்யூ அதிகமாகுதுன்னா ஒரு லேண்ட்மார்க் தான் இன்னைக்கு மெயினாக இருக்குது. அந்த லேண்ட்மார்க்கை மையமாக வச்சு தான் இன்னைக்கு மூவ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட மெயினான இடத்துல ஒரு டியூப்ளெக்ஸ் உள்ள பில்டிங்கு, அதுவும் பக்கா செக்யூரிட்டியோட ஒரு சுற்றி ஒரு வீடு இருக்கக்கூடிய இடமா அந்த மாதிரி இடத்துல இருந்து தான் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது எங்கே இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கே கே நகருக்கு பக்கத்தில், அதாவது கே கே நகர்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பஞ்சூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு வந்து நம்ம இந்த வீடு டியூப்ளெக்ஸ் வீடு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அந்த வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த வீட்டை பற்றி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்ல தாங்க நின்றுட்டு இருக்கோம். அந்த ரோட்டு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு, நல்லா அகலமான ரோடு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு இருக்கிற ஏரியா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைடில் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிள்ளையார் கோயிலேருந்து உங்களுக்கு இங்கிட்டு ஒரு செக்யூரிட்டி கேபிள்லேருந்து எல்லாமே கேட்டட் கம்யூனிட்டியில் உள்ள ஒரு ஏரியா. நம்ம வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னாலும் பக்காவாக இருக்கும். நம்ம இது நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பஞ்சூர் பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்தில் உள்ள ஒரு வீடு, இந்த டியூப்ளெக்ஸ் வீடு. இந்த வீட்டில் பற்றி ஃபுல்லாகவே டீ டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க, நான் உங்கள் இன்ஜினியர் கார்த்திக் பேசுகிறேன், Ritvikasri Construction YouTube சேனல்லேருந்து.
இந்த வீட்டோட எலிவேஷன் ஃபுல்லாக பாருங்கள். யாருமே இந்த அளவுக்கு பக்காவாக யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நமக்கு இந்த elevation full and full S S ஆண்ட்ராய்டில் tough and கிளாஸில் ஃபுல்லாக பண்ணியிருக்க ஒரு எலிவேஷன். அதே மாதிரி நம்ம கே என்ட்ரன்ஸ் கேட்டு பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு கேட்டு, நம்ம நடந்து போகிறதுக்கு தனியாக ஒரு கேட்டாகவும் கார் பார்க்கிங்க்கு ஒரு கேட்டாகவும் செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துருக்கோம். இதில் எல்லாமே எம்எஸ் பாக்ஸ் செக்ஷன் போட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்க ஒரு கேட்டு. உள்ளே நீங்கள் என்ட்ரன்ஸ் உள்ளே நுழைஞ்சோன்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா விலாசமாக, அதாவது ஒரு அகலமான ஒரு கார் பார்க்கிங், ஒரு இன்னோவா கார் நிறுத்தினா கூட ஒரு நீட்டாக நிறுத்தக்கூடிய ஒரு இன்னோவா ஒரு பெரிய கார் பார்க்கிங் இந்த இடத்துல. அதே நீங்கள் ச பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸுக்கு நேராகவே நீங்கள் வந்து உங்களுக்கு கார்டன் பர்பஸுக்காக செப்பரேட்டாக தனியாகவே ஒதுக்கியிருக்காங்க. இதில் நீங்கள் கார்டன் பர்பஸ்க்கு தனியாக ஒதுக்கி இதுக்கு பைப் லைன் முதற்கொண்டு ஃப்ரண்ட்லேயே வச்சு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் செட் பேக், இது வந்து கார்பரேஷன் லிமிட்டில் இருக்குது. அதாவது திருச்சி சிட்டி கார்பரேஷன் லிமிட்டில் இருக்குது. இங்கே தண்ணி கார்பரேஷன் தண்ணியிலேருந்து எல்லா சப்ளையும் இருக்குது, த்ரீ பேஸ் சப்ளையும் இருக்குது. இது நம்ம மெயின் இடத்துல இருக்கனால கேகே நகரோட மெயின் இடம், அதாவது இங்கே நமக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உடையான்பட்டிங்கிற இதில் இருக்குது. நம்ம கேகே நகர்லேருந்து இது ஸ்டார்ட் சொல்லப்போனால் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்வீட்டை சுற்றி ஒரு ரெண்டு அடி கேப் விட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். கார் பார்க்கிங்குமே நல்லா ஒரு போர்ட்டிகோ டைலு நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்து செப்பரேட்டாக பண்ணியிருக்கோம். நீங்கள் வீட்டுக்கு போகிற என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா கிரானைட் நோசிங் பண்ணி கிரானைட் ஸ்டெப் கிரானைட் நீட்டாக போட்டு கொடுத்துருக்கோம். இது சிட்டிங் பிளேஸுக்காக தனியாக செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த கார்டன் பர்பஸ் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இல்லாத இது இல்லாமல் இல்லை. நீங்கள் எல்லாம் என்ன யூஸ்னாலும் ஈவினிங் டைமில் நல்லா ஒரு ரம்மியமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா மாதிரி இருக்கும். வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங் உள்ள வீடு. வெஸ்ட் ஃபேஸிங் உள்ள வீட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக டோர் வந்து மெயின் டோர் வந்து அஞ்சுக்கு அஞ்சடி அகலத்தில் உள்ள ஒரு மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தீக்குட்டில் பண்ணியிருக்கோம். ஃப்ரெஞ்சு விண்டோவோட கிளாஸ் ஃப்ரெஞ்சு விண்டோட பண்ணியிருக்கோம். டோர் பார்த்தீங்கன்னா சிம்பிள் டிசைன் தான். அதே மாதிரி நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இதுக்கு ஸ்டெப்பு பூராமே எல்லாமே கிரானைட் ஸ்டெப். உங்களுக்கு உள்ளே வந்தீங்கன்னா வீட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் மெயின் எடுத்தோன்னே ஹால் வந்து நல்லா ஒரு இருபது அடிக்கு பதினஞ்சு அடி உள்ள ஒரு பெரிய ஹால். ஹால் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் பால் சீலிங் டிசைனில் உங்களுக்கு எல்லாமே ஸ்பேனு, டிவி யூனிட்டு, டிவி எல்லாமே உங்களுக்கு நீட்டாகவே பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், டிவி யூனிட்லாம் நீட்டாக பண்ணி எடுத்துருக்கோம். இதில் இதில் கபோர்டு ஒர்க்கு மேக்ஸிமம் இதில் வந்து கபோர்டு ஒர்க் தான் பக்காவாக பண்ணி கொடுத்துருப்போம். இது வந்து உங்களுக்கு சப்பு ஊப்பர் வைக்கிற மாதிரி, அதாவது ஸ்பீக்கரோ இல்லை நீங்கள் ஷோகேஸ் வைக்கிற மாதிரினா வச்சுக்கிற மாதிரி ஒரு டிசைனு. விண்டோ, இது இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு விண்டோ எல்லாமே யூபிவிசி விண்டோ. உங்களுக்கு ஹாலில் ரெண்டு விண்டோ, டோர் க்ளோஸ் பண்ணீங்கன்னா சென்டரில் இதில் வீட்டில் வந்து ஹால்லேயே ஏசி போகிற அளவுக்கு ஏசி பாயிண்ட் முனக்கொண்டு செப்பரேட்டாக வச்சு கொடுத்துருக்கோங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே பிளேவுட்ல பண்ணி மைக்கா ஒட்டி நீட்டாக ஒரு டிவி யூனிட்டு. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம் உள்ள அமைஞ்ச ஒரு வீடு. இது வந்து ஸ்டா ஸ்டார் கேஸ் உள்ளே வந்துடும் உங்களுக்கு. டியூப்ளெக்ஸ் மாடல்னால ஸ்டார் கேஸ் உள்ளே வந்துடும். இந்த ஸ்டார் கேஸுக்கு கீழே நீங்கள் ஸ்டோரேஜுக்கு யூனிட் தனியாக செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் டாய்லெட். நீங்கள் இங்கே ஹாலில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு காமன் டாய்லெட்டு, ஸ்டெப்ல வந்து நீங்கள் கீழே இறங்கி டவுனில், அதாவது ஸ்டார் கேஸுக்கு கீழே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு காமன் டாய்லெட்டு.
டாய்லெட் டாய்லெட் ஹாலில் ஒரு டாய்லெட்டு. இப்போ நீங்கள் ஹாலில் இருந்து நேராக கிச்சனுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இந்த வெஸ்ட் பார்த்த வீடுனால உங்களுக்கு கரெக்டாக அக்னி மூலையில் உங்களுக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ரெண்டு அந்த சைஸ்ல ஒரு கிரானைட் போட்டு உங்களுக்கு கிச்சனுமே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் எல்லாமே உங்களுக்கு வுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஸ்டோரேஜ் வைக்கிற யூனிட்டாக இருக்கட்டும், மேலே வைக்கிறதுக்கு யூனிட் எல்லாமே உங்களுக்கு வுட் ஒர்க் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு யாருமே இது மாதிரி பண்ணுறது இல்லை. வீட்டில் வந்து நீங்கள் அழகாக கிச்சனில் வேலை செய்கிறவங்க லேடிஸ் வந்து கிச்சனில் வேலை செய்யும்போது காய்கறி கட் பண்ணுறதுக்கோ இல்லை உட்காந்து சாப்பிட்றதுக்கோ சின்ன மினி டைனிங் டேபிளாவோ யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சிம்பிளாக நாங்கள் ஸ்லாபே வெளியில் இழுத்து நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஈஸ்ட் பார்த்து நின்று சமைக்கிற மாதிரி உங்களுக்கு கிச்சன் ஸ்லாபு நோசிங் பண்ணி உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள எல்லாமே எஸ்எஸ் ஒர்க்கு, அதாவது model kitchen, S S model kitchen பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க அதில் ஃபுல்லாகவே. இது வந்து நீங்கள் கிச்சன்ல இருந்து அப்படியே பின்னாடி போகிறது கொல்லை பாசலுமே இதில் இருக்கு. நீ அதுல வந்து இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நீங்க சர்வெண்ட் வந்து வீட்டுல தங்கி வேலை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு பின்னாடி வந்து அதாவது கொல்லை பக்கத்துல ஒரு ரெண்டு ரெண்டரை சதுரத்துக்கு ஒரு தனியா ஒரு பெட்ரூமு, ஒரு ஆளு, ஒரு கிச்சன், அது மாதிரி தனியா செப்பரேட்டாவே பண்ணி கொடுத்து நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல சர்வெண்ட் தங்கி இங்க வேலை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி இங்க பின்னாடி பண்ணி கொடுத்துருக்கோம். பின்னாடி உங்களுக்கு யூட்டிலைஸ் ஸ்பேஸ்னு ஒரு டென் ஃபீட்டுக்கு இருக்கு. அப்படியே அந்த வீட்டுல இருந்து நீங்க கிச்சன்ல இருந்து வெளில போனீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஹாலுக்கு போயிட்டு ஹால்ல இருந்து நீங்க மாஸ்டர் பெட்ரூம் போயிடலாம். ஹாலில் இருக்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அகலமான ஒரு ஸ்பேசியஸான ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இதுலயுமே சிம்பிள் டிசைன் தான். டோரை பொறுத்தளவுக்கு எல்லாமே சிம்பிள் டிசைன். ஆனா உள்ள வந்து லக்ஸரியா உங்களுக்கு எல்லா கபோர்டு ஒர்க்கு, பால் சீலிங்ல ஒர்க்கு உங்களுக்கு எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்து, இதுலயுமே ஒரு ரெண்டு விண்டோ, அதாவது ஒவ்வொரு ரூமா இருக்கட்டும் ஹாலா இருக்கட்டும் எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டு விண்டோ நல்லா காத்தோட்டம் நல்லா உள்ள வர அளவுக்கு ரெண்டு ரெண்டு விண்டோ நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க காம்பவுண்ட் சைடு பாத்தீங்கன்னா இங்க இது வெஸ்ட் பார்த்த வீடுனால நார்த் சைடு ஆகட்டும் இல்லை சவுத் சைடு ஆகட்டும் எல்லாமே ரெண்டு அடி இடம் விட்டு பின்னாடி அப்படியே உங்களுக்கு கிழக்கு சைடு உங்களுக்கு பத்து அடி இடம் நல்லா காத்தோட்டமா நல்லா யூட்டிலிட்டி பண்ற மாதிரி உங்களுக்கு டென் ஃபீட் இடமும் பின்னாடி இடம் விட்டுருக்காங்க. இது வந்து டிவி யூனிட் செப்பரேட்டா அந்த இந்த பெட்ரூமுக்கு டிவி யூனிட் தனியா வுட் ஒர்க்ல பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட், அட்டாச் டாய்லெட்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ள நீட்டா ஒரு லக்ஸரியான ஒரு சவர் பாயிண்டா இருக்கட்டும் இல்ல த்ரீ மிக்சர் பாயிண்ட் வச்சு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதுல வந்து எல்லாமே வால் மூமெண்டட் கிளாசட் தான். வால் மூமெண்டட் கிளாசட், உங்களுக்கு வாஷ் பேசின் எல்லாமே நீட்டா டைல் ஒர்க்லாம் நீட்டா பண்ணி நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ள இது மா மாஸ்டர் பெட்ரூம். அதே மாதிரி இதுல பண்ணியிருக்க வந்து இது ஏசி ஏசி யூஸ் பண்ணலாம்னு சொன்னேன். எதுக்கு சொன்னேன்னா எல்லா டோருமே, அதாவது கிச்சன் டோரா இருந்தாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம், பெட்ரூம் டோர் க்ளோஸ் பண்ணிட்டு இந்த டோர் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஏசி பட்டோம்னா நீட்டா இதுல இருக்க ஏசி கவரேஜ் ஆகிற அளவுக்கு ஏசி பாயிண்ட் வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயினா டிபி பாக்ஸ் செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த ஏசியன்ல மெயினா உங்களுக்கு த்ரீ பேஸ் சப்ளை, நான் சொன்னேன் த்ரீ பேஸ் சப்ளைல உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் கிரவுண்டு, அது செகண்ட் ஃப்ளோர்ல தனியாக செப்பரேட்டா டிவி பாக்ஸ் வச்சு இது பண்ணி கொடுத்துருக்காங்க எம்சிபி போட்டு. வாங்க அப்படியே நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம்.
இந்த வீட்டில் சொன்னேன்ல உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் பில்டிங்னு, ஸ்டேர்கேஸ் எல்லாமே கிரானைட் ஸ்டெப்ஸ்ல நோசிங் பண்ணி பக்காவா எஸ்எஸ் ஹேண்ட்ரைல்ல உங்களுக்கு ரெண்டு ஸ்டாப்பர் போட்டு உங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து படிக்கட்டு கீழே, அதாவது கீழே சொன்னேன்ல ஒரு காமன் டாய்லெட், காமன் டாய்லெட்டுக்கோட ரோட் ரூப் மேலே உங்களுக்கு லாஃப்ட் மாதிரி ரெடி பண்ணி ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல சொன்ன மாதிரி தான் எல்லாமே ஹேண்ட்ரைல் பூரா S S handrail two nought two ஹேண்ட்ரைல நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு படிக்கட்டு எல்லாமே கிரானைட்டு. நீங்க உள்ள போட்டிருக்க டைல் எல்லாமே பாத்தீங்கன்னா அனுஸ் டைல் போட்டிருக்காங்க. எல்லாமே ரெ- ரெண்டே முக்காலுக்கு ரெண்டே முக்கால், நாலுக்கு ரெண்டு, இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய சைஸ்ல தான் டைல் ஒர்க் பூரா பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஏறினோடனே உங்களுக்கு சின்ன லாபி, அதாவது ஒரு லிவிங் ரூம், லிவிங் ஹால் மாதிரி உங்களுக்கு நீட்டா இதுல அமைஞ்சிருக்கு. இதுலயுமே டிவி யூனிட் செப்பரேட்டா டிவி யூனிட், ஒரு ஷோகேஸ் வைக்கிறது எல்லாமே பண்ணி கொடுத்து இதுல எல்லாமே உங்களுக்கு ஃபால் சீலிங் முனக்கும் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல உள்ள ஒர்க்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஃபால் சீலிங்கு, Modular kitchen, உங்களுக்கு வுட் ஒர்க்கு, கபோர்டு எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த லிவிங் ரூம்ல இருந்து உள்ள போனா ஒரு பெட்ரூம் ஆக்சுவலா இது செகண்டரி பெட்ரூம். அதாவது இப்ப மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறணும்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இது. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு full and full cupboard work நீட்டா பண்ணி மைக்கா ஒட்டி இதுல மிரர் முனக்கொண்டு உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முனக்கொண்டு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலயுமே சேம் திங் உங்களுக்கு ஃபால் சீலிங் இருக்கட்டும், ஒரு ஃபேன் ஃபிட்டிங்ஸா இருக்கட்டும், ஃபிட்டிங்ஸ் முனக்கொண்டு நீட்டா இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே நான் சொன்ன மாதிரி தான், அதாவது ஒரு ரூம்குள்ள நீங்க போனீங்கன்னாவே ரூமா இருக்கட்டும் ஹாலா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வென்டிலேஷன் பர்பஸ் இருக்கணுங்கிறதுக்காகவே ரெண்டு ரெண்டு விண்டோ எல்லாமே பெரிய லார்ஜ் சைஸ் விண்டோவாவே நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே டிவி யூனிட் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது இது ஒவ்வொரு பெட்ரூமுக்குமே செப்பரேட்டா செப்பரேட்டா உங்களுக்கு டிவி யூனிட் உட்டன் ஒர்க்குல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இது இந்த பெட்ரூமுக்குள்ள அட்டாச் டாய்லெட். இதுவும் கீழே உள்ள சேம் திங் தான். கீழே என்ன பார்த்தோமோ அதே தான். இதே வால் மூமெண்ட் கிளாஸ் இருக்கும், வாஷ் பேசின் நீட்டா ஒரு பெரிய பாத்ரூம் வச்சிரும். லிவிங் ரூம்ல நம்ம படிக்கட்டு ஏறணும்னா நான் லிவிங் ரூம் சொன்னேன், லிவிங் ஹால். லிவிங் ஹால்ல இருந்து இதுலயுமே செப்பரேட்டா உங்களுக்கு ஸ்லாப் மாதிரி ரெடி பண்ணி கிரானைட் டாப் போட்டிருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம வந்து கைகள் இங்க ஏதாவது சாப்பிட்றோம், ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வச்சுக்கிறோம் அப்படிங்கிற திங்ஸ்க்காக இதை ரெடி பண்ணியிருக்கோம். இதுலயுமே உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட் பண்ணியிருக்காங்க. இதுல செகண்டரி பெட்ரூம், அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுல சேம் இதே தான். நம்ம எல்லா பெட்ரூம்லயுமே வார்ட்ரோப் பண்ணி உங்களுக்கு cupboard work, T V unit, A C point, உள்ள பண்ணியிருக்க lighting work, false ceiling line எல்லாமே லக்ஸரி டைப்ல, அதாவது அவர் ஓனர் வந்து அவர் ஸ்டே பண்ணி இருக்கிறதுக்காக ரெடி பண்ணி பண்ண வீடு ஆக்சுவலா அது. அவரோட பாசிபிலிட்டி அமையாதனால இங்க ஸ்டே பண்ண முடியல. அவர் வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெளில கிளம்பிட்டனால சேலுக்கு வந்திருக்கு. நீங்க அதனால இந்த வீடு வந்து அவர் ஒரு ஒரு ஐட்டமுமே பார்த்து பார்த்து அவர் தேவைக்கு என்ன மாதிரிலாம் வாழலாம், அதாவது ஒரு லைஃப் ஸ்டைல் எப்படி வாழலாங்கிறதுக்காக பண்ணியிருக்க வீடு. இதுல சொன்ன இந்த பெட்ரூம்ல வந்து ஒரு டிவி யூனிட், இதுலயுமே ரெண்டு ஜன்னல், எல்லா ஜன்னலுமே யூபிவிசி விண்டோ. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு wall movement closet plus shower type எல்லாமே கெய்சர் முனக்கொண்டு இதுல மாட்டுற மாதிரி எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
இதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இன்னொரு என்னன்னு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து வெளில வந்தோன்னா பால்கனின்னு சொல்கிற அந்த ஏரியாவை எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வெளில வந்தோன்னே ஒரு நடப்பாதைக்குள்ளான ஒரு ஸ்பேஸ் இடம் விட்டு இதில் ஃபுல்லாகவே த்ரீ not four அப்படிங்கிற ஒரு எஸ்எஸ்ல உங்களுக்கு டஃப் அண்ட் கிளாஸ் நீட்டாக பண்ணி உங்களுக்கு நீட்டாக பண்ணியிருக்கோம். இதுலேயுமே ஒரு வாஷ் பேசின் வச்சு உங்களுக்கு இந்த ஏரியாவுமே நல்லா ஈவினிங் டைம்லையோ இல்லை எப்போ நமக்கு ஃப்ரீ கிடைக்கிற டைம்ல நல்லா யூஸ்லி யூட்டிலிட்டி பண்ணுறதுக்காக நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இந்த இடத்துல ஒரு ஊஞ்சல் வந்து விளாடுற மாதிரி ஒரு சிட் அவுட்டு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட சிட் அவுட்டு நீட்டாக நீ பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சிட் அவுட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் ஏரியாவுமே கவர் பண்ணுற அளவுக்கு நீட்டாக பண்ணியிருப்போம். இந்த சிட் அவுட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுலேயுமே எல்லாமே உங்களுக்கு எலிவேஷன் டிசைனுக்காக உங்களுக்கு சார்லும் வராத அளவுக்கு லிண்டல் மட்டம் வரைக்கும் கீழே இறக்கி பிரிக் வரைக்கும் இறக்கியிருக்கோம். உங்களுக்கு எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸோட நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம இந்த அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ரூஃப்ல உள்ள மட்டும் நம்ம யூட்டிலிட்டி பண்ணாம நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரோட லிண்டல் லெவல் லிண்டல் லெவல்லையுமே ஒரு ஸ்லாப் மாதிரி ரெடி பண்ணி அதுலேயுமே ஸ்டெப்ஸ், அதாவது எம்எஸ் பாக்ஸ் செக்ஷன்ல ஸ்டெப்பு மாதிரி போட்டு இந்த ஏரியாவுமே பால்கனி மாதிரி நீட்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வரைக்கும் உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக யூஸ் பண்ணுற அளவுக்கு பக்காவாக நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் ஏரியாவுமே நீட்டாக தெரியிற அளவுக்கு ஒரு, அதாவது இது செகண்டரி ஸ்டெப் மாதிரி உங்களுக்கு நீட்டாக தெரியும். இந்த ஏரியாவிலுமே full and full S S handrail, உங்களுக்கு டஃப் அண்ட் கிளாஸ், கீழே பார்த்தீங்கன்னா கார்டன் பர்பஸ்லாம் தெரியுற மாதிரி உங்களுக்கு வீடே வந்து ஒரு வேற லெவலில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். செகண்ட் ஃப்ளோர் நீங்கள் ஏறணும்னா, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் ஏறணும்னா ஸ்டேர் கேஸ் அதே ஹேண்ட்ரைலு அதே கிரானைட் ஸ்டெப் போட்டு உங்களுக்கு வெண்டிலேஷனுமே ரெண்டு விண்டோ. இதுலேயுமே உங்களுக்கு ஹெட்ரூம் மேலே போகிறனால இது நல்லா வெண்டிலேஷனுக்காக ரெண்டு மேலே ஃபிக்ஸ்டு கிளாஸ், கீழே வந்து ஓப்பன் அப் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி பைப்பு டேப்பு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் மொட்டை மாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டெரேஸு. இதில் நல்லா கூலிங் டைல் போட்டு இப்போ இந்த வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்குது. நம்ம வெயிலை பற்றி சொல்ல தேவையில்லை, வெயில் அந்த அளவுக்கு இருக்குது திருச்சியிலலாம். டெய்லி செஞ்சுரி அடிச்சுட்டு தான் போயிட்டு இருக்கு, செஞ்சுரிக்கு கம்மி இல்லை வெயில். அந்த மாதிரி வெயில் டைம்லையுமே நான் செருப்பு இல்லாமல் நல்லா நீட்டாக நிற்கிற அளவுக்கு கூலிங் கூலிங் டைல் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஃபுல்லாகவே டெரேஸ் நீட்டாக பண்ணி கீழே வந்து காமன் டாய்லெட், அதாவது டெரேஸில் ஒரு டாய்லெட் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அடுத்த ஃப்ளோருக்கு மேலே ஏறுறதுக்கு ஒரு எம்எஸ் பாக்ஸ் செக்ஷனில் லேயர் ரெடி பண்ணி மேலே வந்து ஒரு தௌசண்ட் லிட்டர், அதாவது three layer water tank ready பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒயிட் டேங்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பாத்ரூம் இத்தனை பாத்ரூம் இருக்கறனால உங்களுக்கு ப்ரெஷர் கிடைக்கணுங்கிறதுக்காகவே அந்த ப்ரெஷர் பம்பு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ப்ரெஷர் மோட்ரு தனியாக, வாட்டர் டேங்க்கு பக்கத்தில் ப்ரெஷர் மோட்ரு தனியாக செட் பண்ணி அதுலேருந்து தான் தண்ணி ஃபுல்லாகவே சர்க்குலேஷன் போயிட்டுருக்கு. ஏன்னா உங்களுக்கு தண்ணியோட ஃபோர்ஸ் எல்லா டாய்லெட்டுமே த்ரீ மிக்ஸ் டா டேப்னால உங்களுக்கு வந்து டாய்லெட்டோட டாய்லெட்டுக்கு தண்ணி வந்து ஃப்ரீ ஃப்ரீக்வன்சியாக வரணுங்கிறதுக்காக ப்ரெஷர் மோட்ரு பண்ணி ப்ரெஷர் மோட்ரு செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே டெரஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக நீட்டாக தெரியுற அளவுக்கு ஒரு யூட்டிலிட்டி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏரியாவே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஏரியா. உங்களுக்கு டோட்டலாக எல்லாமே லைவாக வாழ்ந்துருக்கு. எப்படி சொல்கிறது, எல்லாமே குடியிருக்கிற மாதிரி ஒரு வீடு ஏரியாவில் இந்த நியர்பை பஞ்சபூர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு அந்த ஏரியா. நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த வீட்டை பற்றி. மேற்க பார்த்த வாசல், மேற்க பார்த்த வாசலுக்கு நேராகவே உங்களுக்கு மிரர் வந்து வீட்டுக்கு நேராக மிரர் வச்சு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்க வீடு. உங்களுக்கு இந்த வீட்டில் உள்ள எல்லா ஃபெசிலிட்டியும் சொல்லியிருக்கேன். இந்த வீட்டில் வந்து என்ன டைல் போட்டிருக்காங்க, என்ன மாதிரி ஒர்க் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, உள்ள உங்களுக்கு டிவி யூனிட்டாக இருக்கட்டும், வார்ட்ரோப்பாக இருக்கட்டும், இல்லை மேலே பண்ணியிருக்க கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், கிச்சனில் பண்ணியிருக்க மாடுலர் கிச்சனாக இருக்கட்டும், மேலே போட்டிருக்க டைலு, கீழே போட்டிருக்க டென்னே முக்கால் டைல், எல்லா டைலு, எல்லா விதமான S S work, tough and glass, எல்லா விதமான இதையும் சொல்லியிருக்கேன். வீட்டுக்குள்ளே பண்ணியிருக்க பால் சீலிங் ஒர்க் முனக்கொண்டு, இல்லை பார்த்தீங்கன்னா ஹாலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பால் சீலிங்கு பால் சீலிங் முனக்கொண்டு நீட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடோட இன்னைக்கு இந்த ஏரியாவில் உள்ள லேண்ட் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லேண்ட் காஸ்ட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டுருக்கு இந்த ஏரியாவில். ஏன்னா பஞ்சபூர் பஸ் ஸ்டாப்புக்கு நமக்கு பக்கத்தில், ரெண்டாவது ரிங் ரோட்டுக்கு மேலேயே, அதாவது ரிங் ரோடு இங்கேருந்து நீங்கள் ரிங் ரோடு கனெக்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே நம்ம ரிங் ரோடை கனெக்ட் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு Prime location இல் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் காஸ்ட்டே எவ்வளோனா, இதுக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதில் பண்ணியிருக்க வுட் ஒர்க்காக இருக்கட்டும், கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், டைல் போடுற விதமாக இருக்கட்டும், நீங்கள் பண்ணியிருக்க கார்டனுக்கு விட்ட உள், அதாவது வீட்டுக்குள்ளே பண்ணியிருக்க யூட்டிலிட்டிக்குன்னு தனியாக ஒன்று ஒன்றுக்கும் பண்ணியிருக்க இடத்தோட இதை பார்த்து பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு லக்ஸரியாக பண்ணியிருக்கோங்கிறது. அப்படி இந்த இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு த்ரீ தௌசண்ட் கிட்ட வரும் நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு. இப்போ இது பில்டப் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் லேண்ட் வந்து இந்த வீட்டோட லேண்ட் லேண்ட் வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னா ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது இந்த வீட்டோட லேண்டு. இது வந்து மேற்க பார்த்த வாசல், உங்களுக்கு ரோடாக இருக்கட்டும், உங்களுக்கு சுற்றி இருக்க வீடாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு Prime location இல் அமைஞ்ச வீடு. இந்த வீட்டை பற்றி மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் வேணும், இந்த வீட்டை நீங்கள் வந்து ஸோ பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானோ இல்லை என்னோடய டீம் மெம்பர்ஸோ யாராவது வந்து உங்களுக்கு இந்த வீட்டை ஷோ பண்ணி காட்டுவாங்க. வீட்டை பார்த்துட்டு நீங்கள் ஃபர்தராக எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் நம்ம நேரில் கூட பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட காஸ்ட் எவ்வளோ வருங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். லேண்ட் காஸ்ட் எவ்வளவு, பில்டப் எவ்வளவு, எல்லா விதமும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களே ஒரு அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் காஸ்ட் எவ்வளோ வருதுன்னு ஒரு ஐடியா கிடச்சதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் வீட்டை பாருங்கள். வீட்டை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம நேராகவே உட்காந்து பையர்கிட்ட பேசிக்கலாம். இந்த வீடு வந்து விற்கிற சேல்க்கு பண்ணுற ஐடியாவே இல்லை. மெயின் ரீசன் எதனாலனா அவர் வந்து ஃபாரினில் லண்டனில் வந்து செட்டில் ஆக போகிறாங்கனால தான் இந்த வீடை வந்து சேல் பண்ணுறாங்க. ஏன்னா அவரோட ஓன் ஹவுஸ் பார்த்து பார்த்து பண்ண வீடு, இன்னும் எதுவுமே யூட்டிலைஸே பண்ணாத ஒரு ரீசேல் வீடு ஆகி போச்சு ஆக்சுவலாக. அது அந்த வீட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பண்ணியிருக்க மெட்டீரியல் எல்லாமே ஒரு காஸ்ட்லியான ஒரு மெட்டீரியல் தான் ஃபுல்லாக பண்ணியிருக்கேன் எல்லாமே. இதை பற்றி மேற்கொண்டு தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியணும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது இல்லாமல் நீங்கள் வீடு, லேண்டு, நம்ம இப்போ பண்ணியிருக்க லேண்டு எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். நம்ம வந்து லேண்ட் பண் land, commercial pla commercial land, land, villa எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எனக்கு ஸ்க்ரீனில் தெரிய என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு முதற்கொண்டு உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்றா, இது மேற்கொண்டு இதை பற்றி ஏதாவது தகவல் வேணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.